நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொங்கலுக்கு வெளியான திரைப்படத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் யாருன்னு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த பொங்கலுக்கு வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாயிருந்துங்க. அந்த வகையில் வந்து எந்த திரைப்படம் வந்து அதிக வசூல் அதிக வரவேற்பும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம கிளியராக வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த பொங்கலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி, ஜனவரி பன்னெண்டாம் தேதி, ஜனவரி பதினாறாம் தேதி அப்படி பேஸ் பண்ணி அவங்க மூன்று ரீதியில் வந்து படங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. கேம் சேஞ்சர் திரைப்படம், வணங்கான் திரைப்படம், மதகஜ ராஜா திரைப்படம், காதலிக்க நேரமில்லை திரைப்படம், நேசிப்பாயா திரைப்படம், மெட்ராஸ்காரன் திரைப்படம் போன்ற திரைப்படங்கள் வந்து உங்களுக்கு தமிழ் சினிமா தரும் தமிழ் திரையுலகத்தில் வந்து வெளியாயிருந்துங்களா திரையரங்கில் வந்து. இந்த இதில் வந்து முதல் ரீதியில் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் திரைப்படம் தாங்க. பிரம்மாண்ட ரீதியில் உருவாயிருந்துங்க இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட நானூறு கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. எஸ் சங்கருடைய இயக்கத்தில் ராம் சரண், கியாரா அத்வானி, அஞ்சலி, எஸ் ஜே சூர்யா, ஸ்ரீகாந்த், சுனில், ஜெயராம், சமுத்திரக்கனி அவங்களுடைய அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. தமன் எஸ்ஸோடைய இசையமைப்பிலிருந்து இந்த திரைப்படம் வந்து வடிவமைக்கப்பட்டிருந்துங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து நூற்றி எண்பது கோடி வரைக்கும் தாங்க தற்போதைக்கு ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் இரு தினம் மூன்று நாட்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு ஐம்பது கோடி முதல் எழுபது கோடி, இருநூத்தம்பது கோடி வரைக்கும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. அதனை தொடர்ந்து பெரிதளவுக்கு வந்து ஓடுமா இல்லையான்னு தெரியலங்க. அந்த ரீதியில் பார்க்கும்போது சங்கருடைய இயக்கத்தில் ராம் சரணுடைய நடிப்பில் வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். அதனைத் தொடர்ந்து செகண்ட் ரீதியில் பார்த்தீங்கன்னா பாலாவுடைய இயக்கத்தில் அருண் விஜய், ரிதா, ரோஷினி பிரகாஷ் இவங்களோட அருமையான நடிப்பில் பாடல்கள் வந்து ஜி வி பிரகாஷ் குமாரும் சாம் சிஎஸ் உடைய இசையமைப்பில் உருவாயிருந்த வணங்கான் திரைப்படம் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். இவங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி வரைக்கும் தற்போதைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெற்றுக்கொண்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் ஒரு நிமிடம் தாங்க இந்த படத்தோட டியூரேஷன். தற்போதைக்கு வந்து பெண்களை வந்து பாதுகாப்பாக மையம் வைக்கப்பட்டிருந்த டைமில் வந்து வணங்கான் திரைப்படத்தை வந்து பாலா கொடுத்துருக்காங்க. பாலாக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. அவருடைய டிஃப்ரெண்ட் ஜேரனில் டிஃப்ரெண்டோடைய கதைத்தளத்தில் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் வந்து வணங்கான் திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி முதல் எட்டு கோடி வரைக்கும் வசூல் தற்போதைக்கு புரிஞ்சிருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இடம்பெற படம் பார்த்தீங்கன்னா மத கஜ ராஜா திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து வெளியாக வேண்டிய திரைப்படம் தற்போதைக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து வெளியாக இருக்குதுங்க. சுந்தர் சியுடைய இயக்கத்தில் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சந்தானத்துடைய அருமையான நடிப்பில் கலக்கல் காமெடி கலந்த படமாக நீங்கள் பார்க்கணுன்னா இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி ரீதியில் வந்து நீங்கள் சிரித்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த திரைப்படத்தை நீங்கள் டிக்கெட் எடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாருமே சிரிக்காமல் வெளியில் வரமாட்டீங்க. அந்த ரீதியில் விஜய் ஆண்டனியுடைய இசையமைப்பில் பன்னெண்டு வருடங்கள் முன்னாடி வந்து எப்படி அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தாங்களோ அந்த ரியாக்ஷன் வந்து அப்போ கிடச்சிருக்கோ இல்லையங்க, இப்போ கிடச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருபது கோடி வரைக்கும் பெற்றிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து பத்து கோடி ரூபாய்க்கு உள்ள வந்து இந்த படத்தோடைய மொத்த செலவுமே ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போதைக்கு ஒரு டபுள் மடங்கில் வந்து இவங்க வந்து லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இருபது கோடி பட்ஜெட்டில் வந்து இருபது கோடி லாபத்தை வந்து ஈட்டியிருக்காங்க தற்போதைக்கு வந்து மகா மதகஜ ராஜா படக்குழுவினர் வந்து.
அதனைத் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை திரைப்படம் தாங்க. கிருத்திகா உதயநிதி, உதயநிதியுடைய ஒய்ஃபான கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ரவி மோகன், நித்யா மேனனுடைய அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் ஏஆர் ரஹ்மானுடைய இசையமைப்பில் வந்து வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கலை முன்னிட்டு வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு ஒரு கோடி வரைக்குமே வந்து வசூல் சாதனை புரியலைன்னு சொல்லியிருக்காங்க. காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து ஒரு கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரியலைன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். இந்த திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமையப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வாலி மோகன்தாஸுடைய இயக்கத்தில் சான் நிகாம், கலையரசன், நிகாரிகா, கோனிடோலா, ஐஸ்வர்யா தத்தா இவங்களோட அருமையான நடிப்பில் சாம் சிஎஸ் உடைய இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எண்பது லட்சம் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி வரைக்கும் தாங்க பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியான திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வரவேற்பு கொடுக்கப்படலாம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து விஷ்ணுவர்தனுடைய இயக்கத்தில் ஆகாஷ் முரளி, முரளியுடைய பையனும் அதிதி சங்கர், சங்கருடைய பொண்ணு நடிக்கப்பட்ட திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கர்ராஜோட இசையமைப்பில் வந்து திரைப்படம் வந்து உருவாகிருக்குங்க. ரெண்டு மணி நேரம் இருபத்தாறு நிமிடம் இந்த படத்தோட டியூரேஷனுங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து எதிர்பார்ப்புக்குரிய படமாக இருந்தாலுமே வந்து அந்த படத்துக்கு வந்து அந்த லெவலுக்கு வந்து சப்போர்ட் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்கப்படலாங்க சொல்லி ஆகணும். இந்த திரைப்படமும் வந்து தற்போதைய வரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வரைக்கும் வசூல் சாதனை வந்து இது வரைக்கும் பெறலைந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இப்போ நம்ம பார்த்ததாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான திரைப்படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கை பற்றி நம்ம அறிஞ்சிட்டோம். இந்த படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.